Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூலை ஒன்று திங்கட்கிழமை கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுர்கம் மார்க்கெட்டில் எள் விற்பனை விவரங்களை இப்போ பார்க்கலாம். தியாகதுர்கம் மார்க்கெட்டில் எள் வரவு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ரெண்டு அன் ரெண்டு டன். இவை சாதாரண எள் வகையை சார்ந்தது. ஒரு கிலோ எள் அதிகபட்சம் தொண்ணூற்றி ஏழு புள்ளி எண்பது எட்டு ஒம்பது பைசாவிற்கும் குறைந்தபட்சம் அறுபத்தொரு ரூபா அறுபத்தொன்று புள்ளி ஆறு ரெண்டு பைசாவிற்கும் விலை போயிருக்கு. இதே இது பத்து கிலோ எள் அறுநூற்றி பதினாறு ரூபா இருபது பைசாவிலிருந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு ரூபா தொண்ணூறு பைசா வரைக்கும் விலை போயிருக்கு. இருபத்தஞ்சு கிலோ எள் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபா ஐம்பது பைசாவிலிருந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா இருபத்தஞ்சி பைசா வரைக்கும், ஐம்பது கிலோ எள் மூவாயிரத்தி எண்பத்தொரு ரூபாயிலிருந்து.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.